மிதுன ராசி நபர்களுக்கு 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பற்றிய பலனை தான் பார்க்க போகிறோம். 2025 ஏப்ரல்லேருந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு. இந்த மீன ராசியில் வரக்கூடிய சனி மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தோட சம்பந்தப்பட்ட கர்மச்சனி, கர்ம பலன்களை பிரதிபலிக்கக்கூடியது தான். பொதுவாகவே கர்ம கிரகம் அப்படின்னு சொன்னாலே சனிதான். அந்த சனி இப்போதைக்கு கர்ம இடம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கு. அப்படிங்கிறத நீ கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக கர்ம பலனை, அதாவது உங்களுக்கு தெரியாத வகையிலேயே நீங்கள் ஒரு போக்கில் செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வேற ஒரு போக்கில் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய தொந்தரவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி சரி பண்ணிட்டு வர்றது தான் சரியாக இருக்கும். அப்போ கர்ம பலனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக தொழில் ரீதியாக பயணிக்கக்கூடிய நபர்கள், முதல் போட்டு இல்லை பார்ட்னர்ஷிப் எந்த ஒரு வகையிலாக இருந்தாலும் தொழில் ரீதியாக பயணிக்கக்கூடிய மிதுன ராசி நபர்களுக்கு இந்த விஷயங்கள் அதிகமாக பொருந்தும். காரணம், சனியிடம் நல்ல விஷயங்கள் அப்படி என்பதே குறைவு, இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ தீமையான கஷ்டத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய, அதே சமயம் கொஞ்சம் ஏமாற்றுத்தனத்தையும் இழப்புகளை தாங்கிக்க முடியாத ஒரு கேரக்டரையும் தரக்கூடியதுதான் சனி. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட பிரதிபலிக்கும். அப்போ இதில் கர்மானா என்ன? நல்ல கர்மா எதுவுமே கிடையாதா? கெட்ட கர்மா தான் இருக்குமா? லைஃப் இப்படி தான் போகணுமா? ஏற்கனவே நாங்கள் நிறையா பார்த்தாச்சு, இப்பயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இப்படிங்கிற ஒரு செக்டார் நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த இடத்துல இந்த கோச்சார பலன் உங்கள் ஜாதகத்தோட பொருந்தும். அது எப்படி பொருந்தும் என்றால், ஜாதக ரீதியாக தீய பிளானட் உங்களை இயக்காத வகையில் இருக்குமேயானால் இந்த காலகட்டத்தில், அடுத்து வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலகட்டத்தில் தீய பிளானட் உங்கள் ஜாதகத்துக்கு தீய பிளானட் எந்த ஒரு விஷயத்தையுமே ரன் பண்ணாம ஒரு நல்ல சுப விஷயங்கள் நடக்கிற மாதிரியோ இல்லை சுபகிரகங்கள் சுப விஷயத்தை செய்கிற மாதிரி அமைப்பில் ஜாதக அமைப்பு இருந்தது என்றால் இந்த சனி உங்களால் கெடுக்க இயலாது. கர்ம விஷயத்தை அதிகமாக பிரதிபலிக்காது. சின்ன சின்ன விஷயங்கள மைல்டாக வந்துட்டு போகும், ஒன்றும் பெரிய அளவுக்கு தொந்தரவு இருக்காது. அதர்வைஸ் ஜாதக அமைப்புகள் தீய பிளானட் போட்டு உங்களை வாட்டி வதைக்க போகிறது. இந்த நேரம் பார்த்து காக்கா உட்கார பழம் விழுந்த கதையாக இந்த நேரம் பார்த்து உங்கள் ஜாதக ரீதியாக தீய பிளானட் உள்ளே வருது, ரன் பண்ண போது தசாபுத்தி வருது அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த 10ஆம் இடத்தோட சனி கர்ம விஷயத்தை நிச்சயமாக பிரதிபலிக்கும். இது பயமுறுத்துவதாக இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பயமுறுத்தும் நோக்கம் அல்ல. நம்ம செய்யக்கூடிய செயலில் இருந்தால் அது நடக்க போகுது. தானாக வந்து நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அமைப்பில் யாராச்சும் கர்மாவாக தூக்கி உங்கள்கிட்ட எதுவும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருந்தால் அது பிரதிபலிக்க போகிறது. ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மேம்போக்காக சொல்லி வைக்கிறேன். லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு வரணும், நல்ல இடத்துக்கு வரணும், போகணும் வரணும்னா சில விஷயங்கள் புத்திசாலித்தனமாக அஸ்ட்ராலஜி ரீதியாக நீங்கள் உள்ளே இறங்கி அதில் என்ன இருக்குது, ஏது இருக்குது, எப்படி போகலாம், எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிபடும். இதெல்லாம் இந்த ஜாதக ரீதியாக இப்படி தான் இருக்குது, இந்த ஜாதக ரீதியாக இப்படி இல்லை அப்படிங்கிறது ஒரு தயக்கமின்றி காம்ப்ரமைஸ் ஆகாமல் நம்ம லைஃப்பில் இது இருக்குது, இது இல்லை அப்படிங்கிற பாதையை நீங்கள் பிரித்தாதான் உங்களுக்கு ஐடியாக்கள் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த சனி பெயர்ச்சியோட முக்கியமான பலன். இப்போ 10ஆம் இடத்துக்கு வருது. ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவராக என்ன கிடைக்கும் 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி? ஸோ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா அப்படிங்கிற ஒரு கொஷின் இருந்துச்சுன்னா ஜாதகம் நல்லா இருக்கிறவங்களுக்கு பாக்கியாதிபதி நல்ல கர்மாவாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 மற்றும் 9 கூடிய ஒரே கிரகம் சனி போனது மிதுன ராசிக்கு மட்டும்தான். அப்போ பாக்கிய விஷயங்கள் நல்ல கர்மாவாக கிடைக்கும். அதே ஜாதக அமைப்பு தீய பிளானட் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரன்னிங்கில் இருந்துச்சுன்னா இல்லை வரப்போகுதுன்னா 8ஆம் இடத்தோட விஷயங்கள் தூக்கலாக நடக்கும். 8ஆம் இடத்தோட விஷய கர்மா இருக்கு இல்லைங்களா? ஏன்னா 8 கூடிய கிரகம் அதுதான், நஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சனி தான் உங்களுக்கு. அதே போல் பாக்கியத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சனி தான். அப்போது நஷ்டத்தை கொடுத்து அதன் வழியாக கர்மா, யாரோ ஒரு பாதிக்கப்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு கர்மா அப்படிங்கிற மாதிரி. அதே பாக்கிய சனியாக இருக்கும் பொழுது உங்களால் 4 பேர் நல்லா இருந்து அதன் மூலியமாக நல்ல கர்மா, சில பிரச்சனையிலேருந்து நீங்கள் தானாகவே வெளில வருவீங்க. யாரோ ஒருத்தர் நல்லா இருக்க போய் உங்களால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சில ப்ராப்ளத்துலேருந்து வெளில வருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதுதான் கர்ம விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடியது. இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இதனால் ராசி நபர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக, புரியுதுங்களா, தொழில் ரீதியாக இதுக்கு மேற்பட்டு இதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை அவர் தம்மாக்குவார், குறைப்பார். இதற்கு மேற்பட்டு 10ஆம் இடத்துல ஒரு விஷயம், 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் வருது அப்படின்னா அந்த இடத்துல உள்ள விஷயத்தை ஆக்டிவ் பண்ணும். இப்போ 10ஆம் இடத்தோட விஷயம் முக்கியமாக தொழில் ரீதியாக இதற்கு மேற்பட்டு சில ஸ்டெப்பு படி அடிநிலைகளை எடுத்து வைக்க முடியும். ஸோ தொழில் விஷயங்கள் கொஞ்சம் நகர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு சில நபர்கள் தொழில் ரீதியாக கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட கிழவராக யோசித்து, புரியுதுங்களா, சற்று சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக செயல்படுத்துறதுக்கும் இந்த சனி ஹெல்ப் பண்ணுற மாதிரி வரும். உடல் உழைப்பு அதிகமாக வரும். 10ஆம் இடத்தோட சனி வரும்போது உடல் உழைப்பு அதிகமாக வரும். வேலைக்கு போகிறவங்களோட நிலைமை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் சம்பள வேலையில் போய் கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக வேலை மாற்றத்திற்கு காரணம் என்னவென்றால் 6க்கு 5 சம்பள வேலைக்கு போயிட்டு இருக்கிற மிதுனராசி நபர்கள், பார்ட் டைம் ஜாப் செய்யக்கூடிய நபர்கள், இந்த 6க்கு 5ஆம் இடத்துல சனி வருது. பாவ அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த விஷயங்கள் எப்படி கை கொடுக்கும்னா, நிச்சயமாக யார் யாரெல்லாம் வேலை மாற்றத்தை விரும்புகிறீர்களோ, இல்லை நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில நிலைகளில் ஒரு அரை மனசோடு இருக்கீங்களோ, அவர்கள் எல்லாருக்கும் வேலை மாற்றங்கள், வேலை மாறுதல்கள், இடம் மாற்றங்கள் இப்படிங்கிறது உறுதியாகும். ஃபஸ்ட்டு விஷயம், சம்பள வேலைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இடமாற்றத்தை நிச்சயமாக விரும்பி அடையக்கூடிய நிகழ்வு துல்லியமாக நடக்கும். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ என்ன செய்யணும்னா, 12ஆம் இடத்தோட விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல், உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய டைஅப்பு, இல்லை நீங்கள் ஒரு புரோக்கராக செயல்படுறீங்க அதில், இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை கைமாற்றி விடுறீங்க அதில், நீங்கள் ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட் ஆக போகிறீங்க, நடுவில் நிற்க போகிறீங்க, அந்த மாதிரி. ஸோ இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிசிறு தட்டாமல் எல்லாமே முன்கூட்டியே பேசி ஒப்பந்தம் பண்ணி கையெழுத்து போட்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். பின்னாடி பார்த்துக்கலாம் என்பது உங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இது வந்து பெரிய கம்பெனி லெவலில் நான் பேச வரல. ஒரு குடும்பத்திலேயே ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்க வாங்குறீங்க, ஒரு 10,000 ரூபா கொடுக்க வாங்குறீங்க, ஒரு ஜுவல்ல கொடுத்துட்டு வாங்குறீங்க, தெரிஞ்ச இடத்துக்கு, இல்லை நண்பர்கள், இந்த மாதிரி எந்த விஷயம்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இதற்கு மேற்பட்டு கவனமாக இருக்க வேண்டும். சின்ன விஷயம் உங்களை பெரிய அளவுக்கு கொண்ட பாதிக்க வைக்கும். ஸோ அதில் ஒரு தப்பு நடந்து இதே மாதிரி தான் நீ எல்லா தப்பும் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வந்து மாட்டும். ஸோ அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க, புரியுதுங்களா? அதற்கு அடுத்தது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், டிராவல் மூலியமான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அடுத்ததாக உறக்கம், தூக்கம் குறைந்து உழைப்பு, வேலை இது கொஞ்சம் அதிகமாகும். உழைப்புகள் குறைஞ்சு வேலைகள் அதிகமாகும். சம்பள வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஒர்க்கு பார்த்து சம்பாதிப்பீங்க. ஸோ தூக்கம் போய் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, புரியுதுங்களா? அது ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். அடுத்ததாக நேர் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கும்.
சொத்து சுகத்திற்கு இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் தர இயலாது சனியினால். ஸோ சொத்தையும் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு காப்பாற்ற முடியாது இந்த காலகட்டத்தில். சுகமாக இருக்கிற விஷயத்தையும் காப்பாற்ற முடியாது. ஸோ சொத்து சுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்காது. அதை விட்டுட்டு இருக்கிற சொத்து கூட வாங்கி போட்டால் கூட அதை நேரடியாக நீங்கள் பார்த்து அனுபவிக்கிறதில்ல, வெளில நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிதான், சரிங்களா? பிரிவுகள் வரும். இப்போ ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னா ஹாஸ்டலில் போய் தங்குற மாதிரி வரும். இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ நான்காம் இடங்கிறது அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் நீங்கள் நேரடி இன்வால்மெண்ட் காட்ட முடியாது, மறைமுகமாக இருக்கிற மாதிரி வரும். அடுத்தவர்கள் கொஞ்சம் டாமினேட் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் செய்கிற மாதிரி வரும். ஸோ சொத்துக்களை வாங்குவது, சொத்துக்களால் பிரயோஜனம் இருக்குமா இல்லைங்கிறது முன்கூட்டியே திட்டமிடல் வேண்டும். ஒரு வீடு கட்ட போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வாங்கி போட போகிறேன், பின்னாடி பார்த்துக்க போகிறேன், இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கேருந்து அடுத்தது 10ஆம் பருவ 7ஆம் இடத்தை பார்க்கும். கூட்டாளி, கூட்டுச்சேர்க்கை, டையப்பு, திருமணம், வாழ்க்கை துணையோடு சேருவது, புரியுதுங்களா? முதல் திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ சனியின் 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தாலே நிச்சயமாக அங்கே ஒரு தடங்கள் உண்டு. அப்போது ஒரு திருமணம் செய்ய போறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும், நல்லா விசாரிக்கணும். ஸோ என்னன்னா இந்த நண்பர்கள், கூட்டாளி, சேரக்கூடிய நபர்கள், கூட்டு சேர்க்கை, திருமண பந்த அமைப்புகள், இல்லை ஒரு நட்பு ரீதியாக பழக்க வழக்கத்தை கொண்டு வரீங்க, ஆண் பெண் நட்பு ரீதியாக பழக்க வழக்கத்தை கொண்டு வரீங்க, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு விசாரிப்பு, விசாரணை தேவை. விசாரிக்காமல் ஒரு விஷயத்தில் போனீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பின்னாளில் அதால பாதாள வரும், மனசு உடஞ்சி போய் உட்காருவீங்க. ஸோ இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இருப்பினும் ஃபைனலாக 10ஆம் இடத்தவர்களுடைய கர்மச்சனியோட முக்கியமான விஷயமே, ஏதேனும் ஒரு நபரை, முக்கியமான நெருங்கிய குடும்பத்திலேயோ இல்லை வேண்டப்பட்ட நபர்களை ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஆயுள் ரீதியாக ஒரு பங்கத்தை ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? 10ஆம் இட கர்மச்சனி மிதுனராசி நபர்களுக்கு இந்த முறை வேண்டப்படாத இல்லை தேவைப்படக்கூடிய இல்லை நெருங்கிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் ரீதியாக, மிதுன ராசி நபர்கள் இல்லை, மிதுன ராசி நபர்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு, மிதுன ராசி நபர்களுடைய வேண்டப்பட்ட நபர்களுக்கு ஆயுள் ரீதியாக ஒரு பங்கத்தை ஏற்படுத்துவார். கர்மா, வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, ஸோ அவங்களோட ஏஜ் அதிகமாக கூட இருக்கலாம். திடீர்னு அவங்களுடைய ஒரு இயற்கை செய்தி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கர்மாவின் அடிப்படையில் நிச்சயமாக நிலை குலைஞ்சு போகலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உண்டு. ஸோ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி ஒரு கர்ம விஷயத்தை ஏற்படுத்தி விட்டு, அது ஒரு மற்ற விஷயத்தில் கையை வைக்காமல் இதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு காலத்தை கடத்தி விடும். மெயினாக இதுதான்.